ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்று இணையதளத்தில் காட்டுத்தீ போல வைரலாக ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு வீடியோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒரு அரசு பள்ளியில் பேசிய ஒரு இந்த காணொலி தான் மிகப்பெரிய வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது அந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. இவர் உண்மையிலுமே அவ்வளவு தத்துவமாக இந்த பல ஆன்மீக உரைகளை ஆற்றிருக்காரு. பல மக்களுக்கு மனசோர்வோடு இருக்கிற மக்களுக்கு மறுவாழ்வு அளி அளித்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். இளம் வயது தான், ஆனால் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். தற்போது அவர் ஒரு பள்ளி ஒரு பள்ளியில் அரசு பள்ளியில் ஆன் ஆன்மீக சொற்பொழிவு செய்ய போயிருக்காரு, பேச போயிருக்காரு. அப்பொழுது மறுஜென்மம் பற்றி அவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு வேற்று மதத்தைச் சேர்ந்த ஆசிரியர், அவர் வந்து ஒரு கிறிஸ்துவ ஆசிரியர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அது நமக்கு சரியா டீட்டெயில் தெரியல, அவருடைய மதமும் நமக்கு முக்கியம் இல்லை. இருந்தாலும் அந்த ஆசிரியர் திரு மகாவிஷ்ணு அவர்களிடம், நீங்க பேசியதெல்லாம் தவறு, இது என்ன ஆன்மீக உரையா இல்லை இது அரசு பள்ளி உரையா அப்படி இப்படின்னு அந்த ஆசிரியர் வந்து மகாவிஷ்ணுவிடம் அவர் அவருடைய அந்த கோபத்தை வந்து வெளிக்காட்டிருக்காரு. அதற்கு மகாவிஷ்ணு அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்ஜென்மம் மறுஜென்மம் பாவம் புண்ணியம் இதை பற்றி எல்லாம் சொல்லிக் கொடுக்காமல் மாணவர்கள் எப்படி வளர்க்க முடியும்? அவன் பாவம் செய்து கொண்டே போவான், அவன் தப்பு செய்து கொண்டே போவான். அதற்கு இது மாதிரி போதனைகள் திருக்குறள்ல வந்தது, ஔவையார் சொன்னது எல்லாத்தையுமே நான் சொல்றேன். இதுல உங்களுக்கு என்ன தவறு? நீங்க சொல்ல நீங்க எடுக்க வேண்டிய பாடத்தை நான் எடுக்கிறேன், நீங்க சொல்ல தவறிய பாடத்தை நான் சொல்லித்தரேன். இதற்கு நீங்க எனக்கு நன்றி தான் சொல்லணும். நீங்க வந்து வேண்டுமென்றே மனசுல ஏதோ ஒன்றை வைத்துக்கொண்டு இந்த சொற்பொழிவு வந்து நீங்க வந்து எதிர்க்கிறீங்க அப்படின்னு மகாவிஷ்ணு அவர்கள் தெரிக்க விட்டுருப்பாரு. இந்த வீடியோ இணையதளத்தில் பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. தொடர்ந்து அன்பில் மகேஷ், அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ஒரு பேட்டி இப்போ கொடுத்திருக்காரு. என்னன்னா, என்னோட ஏரியாவுக்கு வந்து என்னுடைய ஆசிரியரையே அவன அவமானப்படுத்தியிருக்க, அவ்வளோ சீக்கிரம் ஒன்று நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து மகாவிஷ்ணு அவர்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. முக்கியமா இன்னொரு நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. என்னன்னா, பள்ளிகளில் இனி அரசு அனுமதியின்றி கல்விக்கு தொடர்பில்லாத எந்த நிகழ்ச்சிகளும் நடத்தக்கூடாது, மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை அசோக் நகர் பள்ளியில் சொற்பொழிவு என்ற பெயரில் ஒருவர் கல்விக்கும் அறிவியலுக்கும் ஒவ்வாத கருத்துக்களை பேசியதை அடுத்து பள்ளி கல்வித்துறை செயலாளர் மதுமதி தற்போது உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, என்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தில் என் ஆசிரியரை அவமானப்படுத்தி பேசிய அந்த நபரை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் அந்த சொற்பொழிவாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. உன்னை சும்மா விட மாட்டேன்னு மிரட்டுற மாதிரி அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா ஒரு ஆன்மீக சொற்பொழிவு, அதாவது திருமூலர் எழுதியது, ஔவையார் சொன்னது, திருக்குறள்ல இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து ஆன்மீக சொற்பொழிவுல எடுத்து பேசும்போது அதை பள்ளி கல்வித்துறையில உள்ள ஆசிரியர்கள் வந்து எப்படி எதிர்க்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது நீங்க எந்த மதமா வேணாமலும் இருக்கலாம், நம்மெல்லாம் தமிழர்கள், நம்ம ஆதி தமிழர்கள் எழுதிய ஓலைச்சுவடியில இருக்கிற அந்த சொற்களை படிப்பதும் அவர்கள் சொன்ன போதனைகளை மா நம்ம மாணவர்களுக்கு எடுத்துரைப்பதும் தவறா என்பது நமக்கு தெரியவில்லை. அந்த மகாவிஷ்ணு கேட்ட ஒரு கேள்வி கூட அந்த ஆசிரியரால பதில் சொல்ல முடியல, தலையை தொங்க போட்டு போறாரு.
ஆனால் நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் மிரட்டும் தோணியில ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு மகாவிஷ்ணு அவர்களை மிரட்டும் தோணியில பேசியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இவருக்கு மகாவிஷ்ணு அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.